Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அற்புதமான ஒரு பதிவு. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். இந்த பிப்ரவரி மாதத்துல கடவுள் கண்ணை திறப்பாரா? நல்ல விதமான கிரகங்கள் நல்ல விதமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரா? இல்லை எந்தெந்த கிரகங்கள் மூலமா நம்ம கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இதெல்லாம் பத்தி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 7, 10 குடை அதிபதி புதன். எப்பவுமே தனுசு ராசி அன்பர்கள் வேலை, தொழில் இதிலெல்லாம் ஒரு சிறப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு வாழ்க்கை துணைன்னு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பொறுப்பு, ஒரு சிறப்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஆனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சரியா? அந்த மாதிரி இடத்துல 7, 10 குடை அதிபதி புத பகவான் இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். சூப்பர். எடுக்கிற காரியங்கள்ல ஒரு வருமானம் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் ஒரு 4 நாள் தான் இருக்கார். 5/2/2025 முதல் இந்த புத பகவான் சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். மூன்றாம் இடம்ங்கிறது அற்புதமான முயற்சி ஸ்தானம், உடன்பிறப்பு ஸ்தானம். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் ஆதரவா இருப்பார். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கல்வியில மாணவ மாணவிகள் இந்த குழந்தைகள்லாம் ரொம்ப நன்னா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். 26/2/2025 முதல் இந்த புத பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். நாலாம் இடம்ங்கிறது உச்சிதம். ஆனால் அங்கே என்னன்னா நீச்சம். மீனராசியில் அவருக்கு நீச்சம். நீச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போது பலம் இழக்கிறார்னு அர்த்தம். பலம் இல்லை அப்படிங்கும்போது என்ன முன்னு நம்ம அவரோட ஒரு இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்க முடியாது பலனை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நம்ம கேர் எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போ ஒன்றும் இல்லை, கணவன் மனைவி உறவு, 2 பேர் இருக்கீங்க உங்கள் வீட்டில். கணவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? மனைவி நீங்கள் லீவ் போட்டு அவரை கவனிச்சுப்பீங்க. சரி, மனைவிக்கு உடம்பு முடியல அப்படின்னா என்ன பண்ணுவார்? கணவன் கொஞ்சம் லீவை போட்டு மனைவிக்கு ஹெல்ப் பண்ணுவார். இப்போ தாயார் தந்தையார் இந்த மாதிரி யாருக்கு முடியலையோ நம்ம யாராவது ஒருத்தர் லீவ் போட்டு பார்த்துப்போம். அது மாதிரி தான் இந்த நேரத்தில் இந்த புத பகவான் நீச்சம் அப்படிங்கும்போது நம்ம உஷாராக இருக்கணும், அவ்வளோதான் மேட்ரு. புரியுதா? என்னென்ன ஒரு சுகம் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இந்த சொத்து கித்து வாங்கணும் அப்படிங்கும்போது கரெக்டாக அந்த பத்திரங்கள்லாம் கரெக்டாக இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு செயல்படுறது உச்சிதம். 6, 11 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் உச்சத்தில் இருக்கார்.
உச்சமடைந்த சுக்கிர பகவான் ஓரளவுக்கு நன்மையை கொடுப்பார். பத்தியில இந்த இடத்துல எப்பவுமே பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களும் நமக்கு வந்து நல்லது செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது, கெட்டது செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. கரெக்டா? 9 கிரகங்கள்ல சில கிரகங்கள் கொஞ்சம் இதாக இருந்தாலும் பல கிரகங்கள் நமக்கு ஆறுதலை கொடுக்கும். அதனால தான் எல்லாரோட லைஃபும் ஓடின்னு இருக்கு. கரெக்டா? எல்லாருக்குமே ஓடின்னு இருக்கு பாருங்க லைஃப் எப்படி, இதுதான் இது விஷயம். அந்த மாதிரி 6, 11 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் சுகஸ்தானமாகி 4ஆம் இடத்துல உச்சம். ஸோ நீங்க எடுக்கிற காரியங்கள் அற்புதமா இருக்கும். பகைருண ரோகாதிபதி, பகைமையை எப்படி வெல்லணுங்கிற ஒரு அறிவுத்தன்மை உங்களுக்கு உண்டாகும். லாபத்தை எப்படி சம்பாதிக்கணுங்கிற ஒரு முயற்சிகள் வெற்றி அடையும். அதுவும் ராகுவுடன் இணைந்து அவர் சஞ்சாரம் பண்றார். ஸோ டபுள் ப்ரொமோஷன் சொல்லுவா பாருங்க, அந்த மாதிரி வரும். பிரம்மாண்டமான ஒரு வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். எப்ப? கவனமா ஒவ்வொரு அடியும் நிதானமாக எடுத்து வையுங்கள். கண்டிப்பாக வெற்றி தேவி உங்களை தேடி வருவாங்க. அதனாலே உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக 5, 12 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருக்கார், 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துல வக்கரகதி. வக்கரகதி அப்படின்னாலே அவர் பின்னோக்கி செல்லுதல்னு அர்த்தம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த 5ஆம் இடத்துக்கும் உண்டான 12ஆம் இடத்துக்கு உண்டான ஆதிபத்தியத்தை நம்ம எடுத்துக்கணும். அதுக்கேற்றபடி கவனமா இருக்கணும். 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம். ஸோ குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். அதுக்கு என்னன்னா ஆன்மீக விஷயத்துல கொண்டு போயிட்டீங்கன்னா எல்லாமே சால்வ் ஆயிடும். அடுத்தபடியா விரயஸ்தானம். விரயஸ்தானாதிபதி அப்படிங்கும்போது விரயத்தை கட்டுப்படுத்தணும். அது உங்க கையில தான் இருக்கு. சரியா? எதுவுமே நம்ம கையில தான் இருக்கு. ஜோதிடம் நமக்கு வந்து முக்கியம். அதே சமயம் நம்மளோட முயற்சிகள் அதை விட முக்கியம். அதே மாதிரி நம்ம நாமாவே இருக்கணும். எப்படின்னா, இப்போ செலவை எப்படி கட்டுப்படுத்துறது? இப்போ ஒன்றும் இல்லை, கடைக்கு போக போறீங்க, ஒரு டிவி வாங்க போறீங்க. என்ன, அது 55 இன்ச்சுக்கும் வாங்கலாம், 65க்கும் வாங்கலாம், 75க்கும் வாங்கலாம், 1.5 லட்சத்துக்கும் வாங்கலாம், 2 லட்சத்துக்கும் வாங்கலாம். கரெக்டா? ஆனால் நமக்கு என்ன தேவை அதை மட்டும் பார்த்து வாங்குறது புத்திசாலித்தனம். அவ்வளோதான். அதுதான் இந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணும், விரயத்தில், செலவில். சரியா? இருந்தாலும் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். வக்கரகதி அப்படின்னாலும் அவர் வந்து பார்வை என்றைக்குமே மாறாது. 4, 7, 8 நேரம் உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார், 7ஆம் பார்வை. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கும். திடீர் திடீர்னு கோபம்லாம் வரும். இந்த கோபத்தெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க, அப்படியே விட்டு கொடுத்து போங்க. சரியா? அடுத்தபடியாக பாக்யாதிபதி சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துல இருக்கார். ஓரளவுக்கு உங்களுக்கு வருமானம் வந்து சேரும். தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தையார் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உடன் பிறப்புகள் ஓரளவுக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. தனவரவு தாராளமாக வருவதால் சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். அடுத்தபடியாக 13/2/2025 முதல் இந்த சூரிய பகவான் சகாயஸ்தானத்துக்கு வந்து சனீஸ்வர பகவானோடு இணைந்திடுறார். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி, சகாயாதிபதி. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகுமா சொல்லுங்க? சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும். ஆனாலும் வேற வழி இல்லை, ஒரு மாதம் அங்கே சேர்ந்து தான் இருப்பார். சரியா? நீங்கள் போங்கன்னு சொன்னாலும் அவங்க போக மாட்டாங்க, வாங்கன்னாலும் வரமாட்டாங்க. இந்த நேரத்தில் அவர் வந்து கும்பராசியில் சனீஸ்வர பகவானோட சேர்ந்து விடுறார். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முயற்சிகளை முடுக்கி விடணும்.
சில முயற்சிகள் உங்களுக்கு காலதாமதமாகலாம், இழுபறி ஆகலாம், ஏன் முடியாமல் கூட போகலாம். ஆனால் அதெல்லாம் கவனமாக நம்ம எடுத்து வச்சுட்டு போகணும். உடன்பிறப்புகளை கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதுவும் இளைய உடன்பிறப்புகளை கொஞ்சம் அனுசரித்து போகிறோங்க. கண்டிப்பாக உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, முயற்சிகளை கைவிடாதீர்கள். கண்டிப்பாக முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவான் வக்ரகதியில பகைவன ரோகஸ்தானமாக்கி 6ஆம் இடத்துல இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சக ஊழியர்களே உங்களுக்கு சின்ன குண்டூசிகளே பெரிய பலத்தை நோண்டுவாங்க. அதுவும் சொல்ல முடியாது அந்த மாதிரி. அதனால கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியம் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், கவனமாக இருக்கணும். கடன்கள் விஷயம், கொடுக்கல் வாங்கல் விஷயம், இதெல்லாம் ரொம்ப கேர் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனகாரகன், ஜீவகாரகன், புத்திரகாரகன். ஸோ ஜீவன் அப்படின்னாலே என்ன? உடல். இந்த உடலை நம்ம கவனிச்சுக்கணும். ஆத்மாவை கவனிச்சுன்னா தான் உடல் கரெக்டாக இருக்கும். சரியா? அந்த மாதிரிலாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். ஆனாலும் 11/2/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனாலும் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே அமைதியாக செயல்படுறது நல்லதுங்க. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். பார்வைங்கிறது என்றைக்குமே மாறாது, குருவோட பார்வை. அப்போ குரு வந்து தனது 5ஆம் பார்வை உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஓ, ஜீவனத்துக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு இருக்கும். கடுமையாக உழைத்தீர்கள் கடுமையான ஒரு வருமானம் கண்டிப்பாக வரும். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. செலவுகள் கண்ணாபின்னான்னு வந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் 9ஆம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். செலவுகளுக்கேற்ற ஒரு வருமானம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ don't worry, அது மாடு செலவு பண்ணிட்டு இருக்கும், அது மாடு வரவு வந்துட்டு இருக்கும். சரியா? சந்தோஷமா இருக்கும். அடுத்தபடியாக 2, 3 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் சகாயஸ்தானத்தில் இருக்காருன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். சூரிய பகவான் அங்கே வந்து 13ஆம் தேதியிலேருந்து சேர்ந்துடுறார். ஸோ எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனீஸ்வர பகவான் இப்போ மார்ச் மாதம் 29ஆம் தேதி அப்படியே ராசி மாறுறார். சரியா? அது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே கப்சிப்புன்னு அமைதியாக இருக்கணும். ஒரு வேலைகளையும் செஞ்சுட்டு முயற்சிகளை விடாமல் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் கேது பகவான் 10ஆம் இடத்துல பரபரப்பாக இருக்கீங்க, சுறுசுறுப்பாக இருக்கீங்க. அதுக்குண்டான உயர்வுகள் ஓரளவுக்கு வந்துகிட்டு இருக்கு. பெரிய அளவில் இல்லைன்னாலும் ஓரளவுக்கு. ஏன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான், அதாவது ஒரு பாவியாவது இருந்தால் ரொம்ப விசேஷம் 10ஆம் இடத்துல. ஸோ அவர் இருக்கிறது உங்களுக்கு தொழில் பண்ணுறீங்க பாருங்க, சொந்த தொழில், அதெல்லாம் உங்களுக்கு விருத்தியை கொடுக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவளுக்கு அந்த மனசில் ஒரு ஆன்மீக சிந்தனைகள் இருக்கும். அதனாலே அவங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த அவங்களுக்குலாம் தேடி வரும். அதே மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கும் ஓரளவுக்கு ஞானம் கிடைக்கும், ஞானமாக பேசுவாங்க. அடுத்தபடியாக எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். குருவோட பார்வையும் வாங்குறதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆனால் கவனமாக இருக்கணும், ஞானம் கிடைக்கும். அதனாலே கவனமாக இருந்ததுனால எல்லாமே வெற்றி. வெளியூரில் வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக இந்த நேரத்தை அவங்க உபயோகப்படுத்திக்கலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல கேது பகவானும் 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது ஓரளவுக்கு விசேஷம். அதனால் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்கிறது நல்லதுங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். பரிகாரமாக என்ன பண்ணினா அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா செவ்வாய் பகவான் வக்ரகதியில் இருக்கார். ஸோ முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக ஒரு தடவை முடிஞ்சால் காஞ்சிபுரம் போயிட்டு வாங்கோ. காஞ்சிபுரம் போயிட்டு காமாட்சி அம்மனையும் ஏகாம்பரேஸ்வரரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அங்கே குமரக்கோட்டம் ரொம்ப விசேஷம் முருகப்பெருமான். ஸோ அங்கே போயிட்டு உலகளந்த பெருமாள் அதெல்லாம் அங்கே என்ன ஒரே எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் தான், ஒரே நாளில் போயிட்டு வந்துடலாம். சரியா? போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் இருக்கிற கவலைகள் குறையும், ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். சரி சுவாமி, என்னால் காஞ்சிபுரம் போக முடியாது, நான் டெல்லியில் இருக்கேன், பாம்பேயில் இருக்கேன், துபாயில் இருக்கேன் அப்படின்னா அவங்களாம் என்ன பண்ணுறது? அதுக்காக ஒரு மாதம் இருக்குது, அதுக்காக எல்லாரும் காஞ்சிபுரம் வந்துட்டு போக முடியுமா தனுசு ராசி என்பர்கள்? முடியாது. கரெக்டாக நான் என்றைக்குமே ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுறவன், புரியுதா? எந்த பிரச்சனைகள் பெரிதாக இருக்கிறதோ அந்த பிரச்சனைகளுக்கு எங்க தீர்வு கிடைக்குமோ அங்கே தான் போகணும். என்ன சொல்றது புரியுதா? பெரிய பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ நமக்கு இந்த மனசுல இருக்கிற கவலைகள், குறைகள் இதெல்லாம் தீரணும். நம்மளோட உத்தியோகம் சிறப்பாக இருக்கணும், தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கணும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் குறையணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், காஞ்சிபுரம் போயிட்டு வாங்க. காஞ்சிபுரம் போக இயலாதவர்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வராய நமக. இதை வந்து டெய்லி 27 தடவை சொல்லுங்க. நட்சத்திரம் 27 கிடையாதா? கரெக்டா? அந்த 27 நட்சத்திரத்துக்காக உங்க நட்சத்திரம் எப்படியோ பரவாயில்லை, ஆனால் டெய்லி நீங்க ஓம் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வராய நமக ஒரு 27 தடவை சொல்லிட்டு வழிபாடு பண்ணிட்டு மனசார தியானம் பண்ணுங்க. காஞ்சி காமாட்சியையும் ஏகாம்பரேஸ்வரரையும் காஞ்சி மாமுனிகளையும் உலகளந்த பெருமாளையும் குமரப்பெருமானையும் வழிபாடு பண்ணிட்டு உங்கள் வேலைகளை அப்படியே டெய்லி பண்ணுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.